நண்பர்களே வணக்கம். உங்கள் VIRUDHAI MANI. காலையில் போனோம். காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புனோம்? ஒரு பத்து மணி இருக்கும் போனோம். கிளம்புனோம். ஷூட்டிங் பாயிண்ட்டு போயிட்டு சும்மா ஒன்றும் வேலை இல்லை. போனால் உங்களுக்கு இன்றைக்கி ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. என்னடா அது உட்காந்து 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 கிடப்பாங்க. ஏதாவது நமக்கு ஏதாவது ஒரு கிடைக்கும், சான்ஸ் கிடைக்கும், ஏதாவது இன்றைக்காவது ஒரு சீன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில் ஒன்றுமே தெரில. அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் நாங்களும் கிளம்பி அப்படி வந்துட்டோம். என்ன பண்ணுறது? இங்கே வந்து என்ன வேலை செய்யணுங்க? என்னன்னா பேன் பார்க்குறாங்க. என்ன சொல்கிறத, பேனு பார்க்குறதுல ஒரு வேலையாங்க. சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் பேனு பார்க்குற வேலை தான் பொம்பளைங்க வேலை, பெரிய வேலை இருக்குது. ஏதாவது ஒன்றா உடனே வந்து பேனு பார்க்க உட்காந்துடுறாங்க. அடுத்த வேலையை சாப்பிட்டுட்டு சரி அடுத்த ஷூட்டிங் போகலாமா, அஞ்சு மணிக்கு போகலாமா, நாலு மணிக்கு போகலாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதுக்கு அதை பார்க்காம விட்டுட்டு போச்சு போ. அதை பார்க்காம இவங்க என்னடான்னா பொம்பளைங்களுக்கு பேனு பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அடுத்த வேலை என்ன நமக்கு முக்கியம், ஷூட்டிங் போகணும். ஷூட்டிங் வருவாங்களா என்னன்னு தெரியல, மேக்கப் போடுவாங்களான்னு தெரியல. லைட்டாக மேக்கப் போட்டது நல்லா இல்லை பாருங்களா. இவங்களெல்லாம் ப்ரைட்டாக இருக்குது மேக்கப் போட்டது. எனக்கு பாருங்க லைட் கம்மியாக இருக்குது மேக்கப். வெள்ளை தெரிய தனியாக தெரியுது எனக்கு, அவங்களுக்கு தெரியல பாருங்க. அப்படியே மூஞ்செல்லாம் பாருங்க. அதிகாரத்தை பூசிக்கொள்ள ஆசை, ஆசைப்பட்ட நானும் இன்னும் பேச. கமாண்டு வந்து இதில் அடிக்கிறாங்க. எதில் அடிக்கிறாங்கன்னா அவங்க போகிற வீடியோஸில் அடிக்கிறாங்க. ஆனால் இதில் பாருங்கள், யாருமே வந்து கமெண்ட் அடிக்கிற மாட்டேங்கிறாங்க. நாங்கள் போகிற வீடியோஸில், லென்த்து வீடியோஸில் லென்த்து வீடியோ போட்டால் தானே நல்லா இருக்கும்ல. லென்த்து வீடியோவில் வந்து கமெண்ட் அடித்து, மாமா என்ன மாமா இது லவ்வர்ஸோட பேசிகிட்டு இருக்கீங்களா அதுக்கு அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுறோம். நீங்களாம் யாரெல்லாம் லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுவீங்க. நாங்களாம் அப்படி கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுவோம் ஜாலியாக. இதுக்கப்புறம் என்ன ஜாலி தான் எங்களுக்கு, ஜாலியாக இருப்போம். எல்லாரும் பார்த்து பொறாம போடுங்க எங்களை. நீங்கள் வேணால் பாருங்கள், சீக்கிரமாக வந்து பார்க்கலாம். நிறைய பேர் பொறாம போடுவாங்க பாருங்கள். அது நடக்க தான் போகுது, நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. நாங்களும் யூடியூப்பில் ஒரு நாளைக்கு ஆமாம் அப்படி இதை பார்க்க போகிறோம். நாங்கள் அந்த இதை பா சில்வர் பட்டனை சில்வர் பட்டனையும் வாங்கியிருக்கோம், காட்ட மாட்டோம். காட்டினீங்கன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மாட்டீங்க. அந்த பயத்தில் தான் நாங்கள் வந்து டெரராகவே வச்சுருக்கோம் எல்லாத்தையும். என்னடா அது இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்களே, நமக்கு ஒன்றும் காட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. அதனால் அந்த சில்வர் பட்டனை காட்ட மாட்டோம். யாருக்கும் தெரியும், சஸ்பென்ஸாக வச்சுருந்து அப்படியே வந்து காட்டினா தான். அதே எங்கே எங்கே போய் ஒருத்தர் இருக்கான் ஆஹா, எப்படா இவர் சில்வர் பட்டனை காட்டுவார் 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 பார்ப்போம் காட்டுவார் பார்ப்போம் காட்டுவார் பார்ப்போம்னு சொல்கிறான். நான் காட்ட மாட்டேன். முதல்ல புறம் போடுறது அவனாக தான் இருக்கிறான். அதனால் நான் சில்வர் பட்டனை அவ்வளோ சீக்கிரம் காட்ட மாட்டேன். நிறையா பார்த்துட்டு தான் கேட்க பார்த்துட்டு தான். ஐயோ புஷ்ஷுன்னு அடிச்சு போச்சு. எங்கள் வீட்டில் வந்து குக்கர் சவுண்டு கேட்கணும்னா அதெல்லாம் பார்க்காதீங்க. எங்களுக்கு உள்ளே போயிட்டு கமெண்ட் அடிங்க, மறக்காமல் அந்த பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருக்கா வீடியோ, நல்லா இல்லையா, இல்லை இது திருத்திங்க திருத்திங்க, இல்லை ஜோடியாக பாடுங்க, இல்லை தனித்தனியாக பாடுங்க, ஏதாவது ஒரு கமெண்ட் அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கும் ஊக்க வச்ச மாதிரி இருக்கும். எங்களையும் ஊக்க வைக்க மாட்டேங்கிறீங்களே, கொஞ்சம் ஊக்க வச்சு ஊக்க வைங்களா நண்பர்களே. நன்றி, வணக்கம். உங்கள் VIRUDHAI MANI. மறக்காமல் அந்த பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும், அப்போ தான், இல்லைன்னா வராது. நன்றி.